ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். நெல்லிக்காயில் நிறையா சத்து இருக்குன்ட்டு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடித்தாலே அவ்வளோ நல்லது. இப்போ நான் அதை வச்சு ஒரு சாதம் தான் பண்ண போகிறேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வரமிளகா, அப்புறம் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. இதான் தாளிக்கிறதுக்கு. அரைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து நெல்லிக்காயை வந்து நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நெல்லிக்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு. இது வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வரணும் மிக்சியில். இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க கொர கொரப்பாக. இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் கொஞ்சம் சிகப்பாகட்டும். கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த வரமிளகாய் வெங்காயம்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்ல, அதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் ஒன்றாவே போட்டுக்கலாம். இந்த மொத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் சாப்பாடு கொஞ்சம் தான் போட போகிறேன். நம்ம நெல்லிக்காய் வந்து எந்த விதத்தில் நம்ம செஞ்சாலும் அதோட சத்து குறையாது, அதோட தன்மையும் மாறாது. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுக்கிற நெல்லிக்காயை போட்டுக்கலாம். இது சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து நெல்லிக்காயில் உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கிறோம். இப்போ நம்ம அதை சாப்பாட்டுக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் செஞ்சுருக்கிறேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன் நான். இவ்வளோ அவ்வளோதான். நல்லா ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு போட்டு கிளறிடலாம். ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இங்கே கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ நம்ம நெல்லிக்காய்க்கு தேவையான சாப்பாடு மட்டும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
நெல்லிக்காய்க்கு தேவையான சாதத்தை போட்டேன். இது வந்து இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டுடலாம். இது கூட நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விட வேண்டியதான். ரொம்ப குயிக்காக அஞ்சே நிமிஷத்தில் ஆயிரும். நம்ம நெல்லிக்காய் எடுத்து அரைச்சி நம்ம செய்யறதான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அதை நம்ம தாளிச்சிட்டு வதக்கிடலாம். அருமையான ஒரு பெரிய நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நெல்லிக்காய் மட்டும் நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு வெரைட்டி ரைஸ் செய்யும்போது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது, உடம்புக்கும் நல்லது. வெரைட்டி ரைஸ்னால அவங்க சாப்பிட்ருவாங்க. நான் வந்து இன்றைக்கி வெரைட்டி ரைஸ்க்கு அப்பளமும் ஊறுகாயும் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் ஏதாவது பொரியல் வந்து கிரேவி மாதிரி செஞ்சிங்கன்னா கூட இதுக்கு நல்லாயிருக்கும். இது எப்படி இருக்குன்ட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.